சுவாமி.
இதை கண்டுதான் பயப்படுறாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க. இல்ல?
கூட்டம் அதிகமாக பயம்.
எல்லா கஷ்டமும் எல்லா நோயும் எல்லாருக்கும் எல்லாம் இருக்குது. ஆனா யாருக்கும் ரிலாக்ஸ் ஆக தெரியும்.
தப்பா சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவங்களையும் சகித்து ஆத்திகம் பேசுறவங்களையும் நாத்திகம் பேசுறவங்களையும் வைக்கின்ற இந்த இடம்தான் நம்முடைய இந்து மதம். அதனாலதான் முஸ்லீம் படையெடுப்புகளாகட்டும், அந்நிய படையெடுப்பாகட்டும், முஸ்லிம்களுடைய கிறிஸ்தவர்களுடைய அத்தனை படையெடுப்புகள் வந்தும் அத்தனை பேரும் மதமாற்றம் செய்ய போதும் அழியாத ஒரு மதம் இந்து மதம். இந்த மதம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மதத்திற்கு ஒரு முக்கியமான அடிப்படை மொத்த மதம் எல்லாம் வந்து இவர்களால் தோற்றுவிக்கப்பட்டேன்னு ஒரு காலம் சொல்லலாம். ஆனா இந்து மதத்தை மட்டும் யாராலையுமே தோற்றுவிக்கப்படும் சொல்ல, ஏன்னா இது கடவுளால் தோற்றுவிக்கப்பட்ட மதம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்து மதம். அப்பேற்பட்ட இந்து மதத்துடைய தமிழ் கடவுள் முருக கடவுளுடைய அது நாம் கொண்டாடுறதுக்காக இந்தியாவின் பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களும், ஆந்திர பிரதேசத்துடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களும் மற்றும் இந்து சமய தலைவர் அவர்களாலும் இங்கு நடத்தப்படுகின்ற முருகப்பெருமானுடைய இவர்களை பெற்று எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு நன்றி.
நம்முடைய அன்பு சகோதரர் சாய் சரவணகுமார் அவர்கள் புதுச்சேரி ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர்கள் வந்திருந்து நமக்கு அற்புதமாக கருத்துக்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அற்புதமாக நமக்கு கருத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை மனமாற பாராட்டி இருகரம் கூப்பி வணங்குவோம். ஒளி கர ஒளி எழுப்புவோம். எல்லாரும் ஓங்கி கை தட்டுங்க.
தொடர்ந்து நமக்கு இப்போது வேல் பூஜையானது இங்கே நடைபெற இருக்கின்றது. நம்முடைய சுவாமி சிங்கை பிரபாகரன் அவர்கள் இப்போது இந்த வேல் பூஜையை ஆரம்பித்து வைப்பார்கள்.
சகோதரர்களே, ஒரு அற்புதமான ஒரு தகவல் வந்திருக்கிறது. நம்ம முருகனுக்காகவே வாழ்ந்து முருகனையே வழிபட்டு தமிழ்நாட்டில் இந்துக்களை தமிழரை தலைநிமிரச் செய்த பல தலைவர்களில் ஒருவரான பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவங்க வாழ்ந்த திருநகர்ல உள்ள அந்த வீட்டுல வேல் வச்சு அவர் வச்சு இந்த வேலை வச்சு பூஜை பண்ணி இன்னைக்கு நமக்கு இங்க கொண்டு வந்திருக்காங்க. அந்த வேலும் இங்க இருக்கும். நம்மளுடைய ராம சீனிவாசன் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. நாம வழிபடும் போது அதையும் வழிபட வேண்டும்.
தொடர்ந்து இதோ வேல் பூஜையானது நடைபெற இருக்கின்றது.
வேல் பூஜைக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. சிங்கை
வேல் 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 வேதாந்த வடிவேல், வேல் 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 வேதாந்த வடிவேல், நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல், நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். சேர்ந்து சொல்லுங்க. தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல், தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல், குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல், குழந்தை குமாரவேல் குன்றுதோறும்.
நின்ற வேல் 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 வேதாந்த வடிவேல் வேல் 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 வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல் தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல் தேவி அவள் தந்த வேல் தேவர் வேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு. இப்போ நம்ம வேல் பூஜை செய்ய போறோம். வேல் பூஜையின் முதல் நிகழ்வாக கடவுள்
ஈற்றனை
நந்தி மகந்தனை
நந்தி மகந்தனை
ஞான கொழுந்தினை
ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி
புந்தியில் வைத்தடி
போற்றுகின்றேனே.
போற்றுகின்றேனே.
இந்த மாபெரும் மாநாட்டிற்காக அமைத்திருக்கக்கூடிய ஆறுபடை வீட்டிற்கு ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிகழ்வுகள், கிராமிய பாடல்கள், இறைவனுடைய பாடல்கள். அப்படி இருக்கும் பொழுது இறைவனுடைய கையில் உள்ள வேலாயுதத்தை.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
சகோதர சகோதரிகளே, இந்த வரிசை ரொம்ப முக்கியம். அந்த வரிசையை விட நீங்க பாதுகாப்பா இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால அவசரப்படாதீங்க, யாரும் பதட்டப்பட வேண்டியதில்லை. நீங்க எவ்வளவு பேர் வேணாலும் வாங்க, எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல. நீங்க சாமி கும்பிட்ட இந்த வேலை முடியும். அதனால நீங்க மெதுவா போகலாம், அவசரப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். எல்லா முடியும். ரெண்டு ரெண்டு பேரா வரிசையா போங்க, ஒரு ஆளா போகாதீங்க. ஒரு நேரத்துல 2 வருஷம் போய் சாமி கும்பிடுங்க. அங்க போய் தயவு செய்து போட்டோ செல்பி எடுத்து வர்ற பின்னாடி வர்ற வழிபடுறவர்களுக்கு இடையூறு செய்யாதீங்க. அதுவும் ஒரு பெரிய பாவம் தான். அதனால அவசரப்பட வேண்டாம், நிதானமாக சாமி கும்பிடுங்க. இல்லைன்னா பெரிய கூட்டம் நெரிசல் ஏற்பட்ட போகுது. அந்த சூழ்நிலையை நம்ம யாரும் ஏற்படுத்த வேண்டாம். இப்ப இருக்கிற கூட்டம் கட்டுப்படுற கூட்டம். நம்ம இந்துக்கள்லாம் கட்டுப்படுவோம். அதனால நம்ம கட்டுப்படுற கூட்டம் கரெக்டா கட்டுப்படணும். அதனால அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் என்று உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சஷ்டிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, புரட்சி மணவாளனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, தெய்வானை தலைவனுக்கு, சிரகிரி வேலனுக்கு, சிங்கார முருகனுக்கு, கந்தனுக்கு,
அரோகரா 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 அரோகரா
வேலனுக்கு, பாலனுக்கு, மாலனுக்கு, மருகனுக்கு, அரகரகர முருகா அரோகர முருகா,
அரோகரா. ஹர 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 முருகா அரோகரா முருகா.
அரகரகர முருகா அரோகர முருகா,
ஹர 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 முருகா அரோகரா முருகா.
அரகரகர முருகா அரோகர முருகா,
ஹர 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 முருகா.
அரகரகர முருகா,
ஹர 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 முருகா.
அரகரகர கரகர கர அரகரகர முருகா,
ஹர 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 முருகா.
அரோகரா முருகா.
அரோகரா முருகா.
சந்தோஷம் மக்களே, வாழ்த்துக்கள். வேல் பூஜை, ஏதோ முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது, அதுக்காக இந்து முன்னணிக்காரன் தான் வேல் பூஜை கொண்டு வந்தான்னு யாராவது நினைச்சீங்கன்னா மாத்திக்கிங்க. இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, தமிழர்களுடைய கலாச்சாரத்தோடு பின்னி. இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடினாங்களே, கந்த சஷ்டி கவசம், எத்தனை வருஷமா கேட்கறீங்க? அந்த கந்த சஷ்டி கவசத்தை எழுதியது யாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நிறைய நிறைய பேருக்கு தெரியாது. பாலதேவராயன் எழுதியது கந்த சஷ்டி கவசம். எங்க எழுதினாரு? திருச்செந்தூர்ல எழுதினார். திருச்செந்தூர் அந்த முழு கதை சொன்னா எனக்கு நேரம் இல்லை. திருச்செந்தூர்ல எழுதின இரவோடு இரவாக பாலதேவராயன் கந்த சஷ்டி கவசத்தை அடுத்த நாள் காலையில பாட போறாரு. பாடுவதற்கு அனுமதி இல்லை.
இடையூறுக்கு மன்னிக்கணும். கொஞ்சம் நல்லா சத்தம் வைங்க, நல்லா வலுவா முழுசா சத்தம் வைங்க. தயவு செய்து அங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் ஒத்துழைப்பு.